இறக்கும் தருணத்தில் 10 நொடிகளில் என்ன நடக்கிறது? மூச்சு மெதுவாக தளர ஆரம்பிக்கிறது. சுவாசம் தீவிரமாக குறைய ஆரம்பிக்கிறது. மூச்சு வைக்க விடாமல் இருக்க உடல் போராடுகிறது. இதயத் துடிப்பு மெதுவாக குறைகிறது. இரத்த ஓட்டம் தளர்ந்து மூளை குறைந்த ஆக்சிஜனில் செயல் பூர்த்தி செய்ய முயல்கிறது. மூளையின் லாஸ்ட் பிளாஷ் நினைவுகள் உச்சமடைகின்றன. சில விஞ்ஞானிகள் சொல்வது, கடைசி நொடிகளில் மூளை முழுசாக ஒளிரும். வாழ்நாள் முழுக்க அனுபவித்த முக்கியமான நிகழ்வுகள் ஒரே நேரத்தில் மனதில் ஓடும். கண்கள் வானத்தை நோக்கி நிலை பெறுகின்றன. ஒருவிதமான அமைதியும் அதே சமயம் ஒரு வெளிச்சத்தின் பக்கம் கவர்வதும். ஆன்மீக ரீதியில் இதுவே ஆத்மா உடலை விட்டு வெளியேறும் தருணம். ஆத்மா உடலை விட்டு பிரியும் நேரம் நொடியிலே நடக்கும். இந்த சிறு தருணத்தில் மனிதன் ஒரு நிமிடத்திற்குள் கடந்த காலம், பிழைகள், நன்றி, பயம், நிம்மதி ஆகிய அனைத்தையும் உணர்கிறான்.